நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் ஏற்கனவே brownie ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களில் நிறைய பேர் முட்டை இல்லாத brownie ரெசிபி கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த ரெசிபியில் நாம் தயிரும் யூஸ் பண்ண போகிறதில்ல. தயிர் யூஸ் பண்ணாமல் கிரிங்கிள் டாப் brownie எப்படி செய்கிறது அப்படின்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இடையில வர்ற அந்த டிப்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. யூஸ்வலாக brownie ரெசிபியை வந்து 4 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸை ட்ரை இன்க்ரீடியன்ஸோடு மிக்ஸ் பண்ணுறது. ரெண்டாவது வெட் இன்க்ரீடியன்ஸை ஒன்றா மிக்ஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் ரெண்டையுமே கம்பைன் பண்ணுறது. அப்புறம் பேக் பண்ணுறது. இந்த 4 பார்ட்ஸையும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ட்ரை இன்க்ரீடியன்ஸில் ஃபஸ்ட்டு மைதா 70 கிராம் எடுத்துக்கிறேன். brownie செய்கிறதுக்கு எப்பயுமே கேக் ஃப்ளார் அப்படின்னு சொல்கிற க்ளூட்டன் கம்மியாக இருக்கிற ஃப்ளார் யூஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இன்கேஸ் அது கிடைக்கல அப்படின்னா ஆல் பர்பஸ் ஃப்ளார் யூஸ் பண்ணுங்கள். க்ளூட்டன் ஹெவியாக இருக்கிற பிரெட் ஃப்ளார் அதுக்கு சரியாக இருக்காது. இந்த 70 கிராம் மைதா கூட 40 கிராம் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். கொக்கோ பவுடர்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டி கிடைக்கும், சுமாரான குவாலிட்டி இருக்கிறது கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸஸ் வேறுபடும். அதுலேயே வந்து dark cocoa powder, light cocoa powder, sweet, mildly sweet and அந்த மாதிரிலாம் கிடைக்கும் டிஃப்ரெண்ட்டாக. நல்ல குவாலிட்டியான டார்க் கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரிசல்டட் brownie இருக்கு இல்லையா, அந்த உள்ள நல்லா அப்படியே சில்கியாக இருக்கும். ஸோ எந்த மாதிரி கொக்கோ பவுடர் வேணும், எந்த மாதிரி பெட்டர்னஸ் வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி கொக்கோ பவுடர் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பேக்கிங் பவுடரா இல்லை பேக்கிங் சோடாவா அப்படின்னா தாராளமாக நீங்கள் பேக்கிங் சோடாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 3 கிராம் மட்டும் பேக்கிங் சோடா இதில் சேர்க்குறேன். ஏன் அப்படின்னா இதில் கொக்கோ பவுடர் இருக்குது, அது வந்து உங்களுக்கு அசிடிக், ப்ளஸ் chocolate வேறு இதில் மெல்ட் பண்ணி சேர்க்க போகிறோம், அதுவும் அசிடிக். ஸோ ரெண்டு அசிடிக் நேச்சர் இருக்கிறதுனால பேக்கிங் சோடாவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபியில் நாம் அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு இருந்தால் போதும், இதில் சேர்த்துக்கலாம். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை சீவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அடுத்ததாக வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் 250 கிராம் காம்பவுண்ட் chocolate எடுத்திருக்கேன். நீங்கள் couverture chocolate எடுக்கணும்னா கூட எடுத்துக்கலாம், ரிசல்ட் இன்னும் பெட்டராக இருக்கும். இது கூட 80 கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்துறேன். இதை டபுள் பாய்லரில் வச்சுட்டு ரெண்டையும் ஒன்றா மெல்ட் பண்ணலாம். நீங்கள் எப்பயுமே இதை டைரெக்டாக மெல்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டபுள் பாய்லரில் வச்சு மெல்ட் பண்ணுறது தான் சேஃபு. இல்லைன்னா chocolate பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்றா சேர்த்து மெல்ட் பண்ண சாக்லேட்டையும் பட்டரையும் இதில் சேர்த்துட்றேன். இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இது ஓரளவுக்கு ஹாட்டாக இருக்கணும். அப்போ தான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸை நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்பவுமே வந்து சீஸ் ஆகாமல் இருக்கும். இந்த ரெசிபியில் சர்க்கரையை யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக 400 கிராம் இந்த மில்க் மைட் சேர்க்குறேன். இதுலேருந்தே உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கிடச்சிரும்.
மில்க் மைட் சேர்க்கறதுனால உங்களுக்கு இந்த brownie வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணீங்க இல்லையா, அதில் சூடு இல்லை அப்படின்னா இது எல்லாமே ஒன்றா அப்படியே கட்டியாக சேர்ந்துரும். ஸோ ஓரளவுக்கு சூடு இருக்கிறதுனால இந்த மில்க் மைடு வந்து சூடாக இல்லாமல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது சேர்க்குறோம். அந்த சூடுனால வந்து அது கட்டியாகாமல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்படி நல்லா சில்கியாக இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு, வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டையுமே கம்பைன் பண்ணிடலாம். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இதில் சேர்த்துறேன். இதில் சேர்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் டெம்பரேச்சர் குறையும், அதனால் வந்து இது கொஞ்சம் கட்டியாகும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது, இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். அதை மிக்ஸ் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப கட்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா ஒரு 20 மில்லி நல்லா சூடாக இருக்கிற பால் சேர்த்துடணும். கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. brownie பேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக, அதே சமயம் நல்லா சில்கியாக இந்த மாதிரி ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்கணும். ட்ரெடிஷ்னலாக ப்ரௌனியில் வால்நட் சேர்ப்பாங்க, நான் கேஷ்யூ நட் சேர்க்க போகிறேன். நீங்கள் வால்நட் சேர்த்துக்கோங்க. மோல்டு லைன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஃபஸ்ட்டு இந்த மோல்டில் கீழே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, சைட்லேயும் அப்ளை பண்ணிடுங்க. காமனாக இந்த brownie பண்ணுறவங்க என்கிட்ட ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த brownie வந்துட்டு டிமோல்ட் பண்ணுவோம் இல்லையா, பேக் பண்ணிவிட்டு டிமோல்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பட்டர் பேப்பர் வந்து ப்ரௌனியோட ஒட்டிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க வேண்டியிருக்கு, கஷ்டமாக இருக்குன்ட்டு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த பேப்பரை இந்த மோல்டில் வச்சுட்டு இந்த பேப்பர் மேலேயும் ஒரு தடவை ஆயில் வாஷ் கொடுத்துருங்க. ரொம்ப போடாதீங்க ஆயில், ஏற்கனவே அதில் பட்டர் இருக்குது, அதுவே கொஞ்சம் லைட்டாக விடும். லைட்டாக ஒரு ஜென்டிலான கோட்டிங் கொடுத்துருங்க. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா டிமோல்ட் பண்ணுறப்போ அந்த பேப்பர் ஒட்டாமல் வரும். இப்போ நாம் லைன் பண்ணியிருக்கிற இந்த கேக் டின்னில் brownie பேட்டரை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த கேக் டின்னை லேசாக அப்படி ஷேக் பண்ணிங்கனாலே அதுவே அப்படி லெவல் ஆயிரணும். அவனை 170 செட் பண்ணியிருக்கேன். brownie பேக்கிங்கில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவனை பொறுத்து 20லேருந்து 25 நிமிஷத்துலேயே உங்கள் brownie பேக் ஆயிரும். சில ஃபஸ்ட்டு தொட்டு பார்க்குறப்போ அது சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் நேரம் பேக் ஆகட்டும்னு பேக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது தப்பு. ஏன் அப்படின்னா அதிகமாக பேக்காக பேக்காக அதுக்கப்புறமா கூல் ஆகும் இல்லையா, அப்போ அந்த chocolate வந்து சாலிடிஃபை ஆகும், அப்போ வந்து ஹார்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் கரெக்டான பதத்தில் வெளியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா கூல் ஆகிறப்போ மைல்டாக தான் ஹார்ட் ஆகும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி ரஸ்க் மாதிரி ஆயிரும், அந்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடாது. ஸோ உங்கள் அவனை பொறுத்து நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த டயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையுமே brownie பேக்கிங் பர்ஃபெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரௌனியை பேக் பண்ணியாச்சு, கூல் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. என்னோட அவனில் கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கூல் பண்ணி இப்போ கட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நல்லா கூயியான brownie இது. இதில் எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.